Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் யூடியூப் சம்மந்தமான ஒரு ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து யூடியூப் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், யூடியூப் பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு பிடித்த வீடியோ வந்து இந்த யூடியூப்பில் இருக்குது, இதை வந்து நான் டவுன்லோட் பண்ணி கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த யூடியூப்பில் வர வீடியோவை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் உள்ள யூடியூப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி வரும். இதில் வந்து உங்களோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் செட்டிங் என்ற ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் டவுன்லோட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன்லோட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதில் வந்து பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். ரெண்டாவது ஆப்ஷனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டவுன்லோட் வைஃபை அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. இது வந்து ஒன்றில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை வந்து ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்கள். கீழே உள்ள ஆப்ஷன் நீங்கள் எதுக்குமே செய்ய தேவையில்லை. லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற வீடியோ எல்லாமே வந்து இந்த ஸ்டோரேஜில் தான் வந்து சேவ் ஆகும். ஸோ வீடியோ எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதை வந்து பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான வீடியோ வந்து எதை டவுன்லோட் பண்ண போகிறீங்களோ அதை வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு வீடியோ கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுற ஐக்கான் இருக்கும். அதை வந்து சைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அந்த டவுன்லோட்டை வந்து ஒரு தரம் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதாவது நீங்கள் டவுன்லோட் பண்ணுற வீடியோ வந்து எந்த குவாலிட்டியில் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்றதில் கொடுத்துருக்காங்க. மீடியம் சைஸ்லேயும் கொடுத்துருக்காங்க, லோ சைஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டவுன்லோட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி உங்களோட வீடியோ வந்து டவுன்லோட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ வந்து டவுன்லோட் ஆகிடுது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ எப்படி பார்க்குறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபுல்லாகவே யூடியூப்பை வந்து பேக் பண்ணி வந்துடுங்க. உங்களோட டேட்டாவை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு பேக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டாக நீங்கள் உங்களோட யூடியூப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணினாலே நீங்கள் டவுன்லோட் பண்ண வீடியோ தான் ஃபஸ்ட்டுக்கு ஓப்பன் ஆகும். இதை வந்து நீங்கள் டேட்டாவை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ண வீடியோ வந்து பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான வீடியோ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் வந்து எந்த ஒரு டேட்டாவும் இல்லாமலே உங்களோட வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.